எப்பா பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு வழியாக எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சாச்சு. கிச்சன் பார்க்க இப்போ தான் அழகாக இருக்கு.
என்ன ஆடிட்டு இருக்கா?
இல்லைங்க, இன்னைக்கு சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கிச்சனை தொடச்சி க்ளீனாக வச்சுருக்கேன், அதான் சந்தோஷம்.
எங்க அம்மா எது பேசினாலும் அமைதியா இருந்துருப்பதுக்கு ஒரே குழப்பத்துல இருக்கு, கவலையா இருக்குன்னு புலம்பிட்டு இருக்கா.
இவ்வளோ நாள் அமைதியாக தானே இருந்துட்டு இருக்கேன். இப்போ என்ன வந்து புதுசாக சொல்கிறீங்க அமைதியாக இருந்துட்டு? எதுக்கு உங்கள் அம்மா புலம்பிட்டு இருக்காவ? என்ன குழப்பமா?
வெளியே போனவ போல லட்சுமி அத்தைய பார்த்துருக்காவ. அவிய ஏதோ சொன்னாவலாம். அவிய அக்கா என் பெருமை அப்படி பார்க்கறா, என் மருமக அப்படி பார்க்கறான்னு பெருமையை பேசினாவ போல. அதனால உட்காந்து புலம்பிட்டு இருக்காவ.
இவியலும் இவிய பெருமையை பேச வேண்டியதானே பதிலுக்கு? இவிய மருமகளை வச்சிருக்க பெருமையை.
அதான் உன்கிட்ட எதையும் சொல்றது இல்லை பத்துக்க. முன்னாடியே சொன்னா கொஞ்சம் அமைதியா இருப்பிய அப்படின்னு பார்த்தேன். இப்ப அதுவே ஒரு தப்பா போச்சு போ.
என்ன அமைதியாக இருப்பேன்? எப்போ பாரு என்னையே அமைதியாக இருக்க சொல்லுங்க. அவிய ஏதாச்சும் சொன்னாலும் பதிலுக்கு நானும் பேசுவேன்.
சரி பேசிட்டு போங்க, சண்டை போடுங்க, எனக்கு என்ன.
ஆமாம், என்ன டாக்டரே பேச சொல்லியிருக்காங்க தெரியும்ல. இப்படி பேசாமல் அமைதியாக இருந்திருந்து தானேங்க எனக்கு ப்ரெஷர் வந்தது. கல்யாணம் ஆகி 3 மாசத்துலலாம் ப்ரெஷர் வந்துட்டு யாருக்காச்சும் இப்படி வருமா? அதனால யாருக்காசும் நான் இருக்க மாட்டேன். என் உடம்பு எனக்கு முக்கியம். நான் பதில் பேசுவேன்.
பேசு பேசு, நீ உங்களுக்கு ரெண்டு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு எனக்கு ப்ரெஷர் வந்துடும் போல.
அது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் வரதாங்க செய்யும். ஒரே பேக்கெட் ஐட்டமாக வாங்கி சாப்பிட்றீல்ல, முறுக்கு சிப்ஸு, அதை நிப்பாட்டுங்க, ப்ரெஷர் வராது.
ஆமா, உடனே அதுக்கு வந்துரு எதுக்கு எடுத்தாலும்.
அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ப்ரெஷர் வந்துடும், எனக்கு ப்ரெஷர் வந்துடும் என்ன பயம் காட்டினா அப்புறம் எதுக்கு ப்ரெஷர் வரப்போகுது? நீங்கள் உங்கள் பாட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே. எதுக்கு இந்த சண்டையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? எப்பவும் போல நீங்கள் ஓட தான் போகிறீங்க வெளியே. அப்புறம் ஏன் ப்ரெஷர் வருது?
ஏம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா, அமைதியா இருங்கம்மா.
இப்போ இவ்வளோ அக்கறையாக வந்து என்கிட்ட சொல்கிறீங்களே, என்னைக்காச்சும் உங்கள் அம்மா கிட்ட எம்மா இவ்வளோ இவ்வளோ பேசாத, வாழ வந்த பிள்ளை அமைதியாக இரு, அந்த பிள்ளை பொறுமையாக இருக்கு, வீணாக சண்டை போட்டு இது பண்ணாதன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
சொன்னா மட்டும் என் அம்மா கேட்டுருவாளோ? என்ன பொண்டாட்டி தலைமையில தூக்கி வச்சு ஆடுறான், அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான், அவன் பேச்சு கேட்டு ஆடுறான், எத்தனை ஆடுறான்னு அவ என்ன? ஆ கேட்குறாளா அவ? அவகிட்ட சொல்ல, அதான் வாங்கிட்டு சொல்றேன், நீனா என் பேச்சு கொஞ்சம் கேட்பான்னு.
இவ்வளோ நாள் கேட்க தாங்க செஞ்சேன், இனி கேட்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. கேட்டு கேட்டு என்ன பிரயோஜனம்? ம். ஆனால் நான் சொல்கிறேன் பாருங்க, உங்கள் அம்மா கெட்டு போக காரணமே நீங்கள் தான் பார்த்துக்கோங்க. என்ன தப்போ அதை நேராக சொல்லணும் உங்கள் அம்மா கிட்ட. நீங்கள் அதை செய்கிறீங்களா? செய்யறதில்ல. இப்படி என்ன போப்போன்னு சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடிட்டு அப்புறமா நான் இல்லாதப்ப போய் அம்மா மன்னிச்சுக்கம்மா, அம்மா மன்னிச்சுக்கம்மா, என்னோட புடவையை நான் வாங்கியே கொடுக்கலம்மா, அவங்க அம்மா தான் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, அது எதுக்கு அப்படி கெஞ்சிட்டு இருக்கீங்க? நேர்ல சொல்ல வேண்டியதானே என்ன எதிரில் வச்சுக்கிட்டு. அதான் உங்க அம்மா போய் சொல்கிறா போய் சொல்கிறான்னு சொல்கிறாங்க உங்களை. இவ்வளோத்தான் வளர்த்து விட்டது நீங்கள் தான்.
எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன அக்கா தங்கச்சி கூடயே வாழ்ந்திருக்கேன் தெரிய. அவ கோவப்பட்டாலே சரி சமாதானப்படுத்துவோன்னு அப்படி படுத்தினேன்.
இல்லை நாங்கள் மட்டும் என்ன அண்ணன் தம்பி கூடயா பிறந்திருக்கோம்? எங்களுக்கு மட்டும் தெரியறதுக்கு நான் ஆசையாக தானே நின்று பார்ப்பேன். நீங்கள் உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்துறது ஏன்னா எப்படி திட்டி உள்ளே போன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? கல்யாணம் ஆன புதுசில் அந்த புடவை எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு என்கிட்ட பேசவே இல்லை. அப்பவும் நான் அத்தை மன்னிச்சிருங்கத்த மன்னிச்சிருங்கத்த பேசுங்கத்த பேசுங்கத்தன்னு எப்படி கெஞ்சிருப்பேன். ம், கொஞ்சம் பாடப்படுத்துனீங்க என்ன? நான் உள்ளே வந்தா வெளியே போவாங்க, நான் வெளியே வந்தா உள்ளே போவாங்க. ஆ, என்ன வச்சுக்கிட்டே சொல்கிறாங்க உங்கள் அம்மா பக்கத்து வீட்டில்.
என்ன சொன்னா?
ஆ சத்தியமா அங்கே ஒருத்தருக்கு சோத்துக்கே வழி இல்லையா, ஆனால் புடவை எடுத்தருவா புடவை எடுத்தரான்னு சொல்லி அம்மா பேரை சொல்லிட்டு புருஷன் வாங்கி தரான் அவளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னதான் ஜாட பேசுகிறாங்கன்னு கூட இந்த அறிவு கெட்ட முண்டத்துக்கு தெரியாமல் இருந்திருக்கேன். அப்படிதானே உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன்.
அப்படியா சொன்னா?
என்னவே சிரிக்கிறீரு? ஆ, நான் பிறந்த உடனே மருமக பிறந்துட்டான்னு உங்கள் ஆத்தா கொண்டு வந்து சோத்து முட்டையை இறக்கிட்டாலும் எங்கள் வீட்டில் அரிசி முட்டையை இறக்கி என்னமோ என்னை வளர்த்து விட்ட மாதிரி இல்லை உங்கள் அம்மா பேசுகிறா.
ஏய், என்ன இப்படிலாம் பேசுறா?
ஆமாவே அப்படிதான் பேசுவேன். எனக்கும் பேச தெரியும், தெரியாம ஒன்றும் இல்லை. நான் ஒரு பொறுமையா அமைதியா மரியாதையா இருக்கணும் நானும் பார்த்தா உங்களை மாதிரி ஆக்கிருவீங்க போலயே என்னையும். இனி எந்த இதுக்கும் நான் இறங்க தயாராக தான் இருக்கேன், பார்த்துக்குறோம்.
ஏம்மா, இவ எங்க அம்மாவை விட மோசமா இருப்பா போலையடா சாமி.